அப்படியே கையை கட்டுங்க. அப்படியே கையை கட்டுங்க. நான் அப்படியே இங்கே வரணுங்க சார். நான் அப்படியே
வருவா.
அப்படியே. இங்க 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 அப்படியே
வந்துடலாம்.
மதி மதி என்ன மதி
மதி.
அவன் உள்ள இருக்கான், உள்ள இருக்கான். என்ன பண்றாங்க அவங்க?
வாங்க வேத்துல.
சசியை பிடிக்க சொல்லுங்களேன் மைக்கு. வயசானவங்கலாம் முடியாது.
தூக்கி பிடிங்க.
இந்த நவுந்துங்க அப்படியே.
போட்டுரு போட்டுரு.
கொஞ்சம் லோகோ தெரியல. ஆ வேண்டாம் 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 விடுங்க.
டெய்லி டெய்லி
ஏங்க,
ஆ
சூரிய சூரிய நமஸ்காரம் அன்னைக்கு சொன்னீங்க. அதே உதய சூரியனை வச்சு தான் ஓட்டு கேட்டு வந்திருக்கீங்க. இன்னையோட வணக்கத்துக்கான இது.
அது ஒவ்வொரு நாளும் காலைல எழுந்தவொடனே நான் சூரியனை பார்த்து வணக்கம் வச்சுட்டு தான் வரேன். அது நான் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே அது ஒரு வழக்கமாகவே வச்சிருக்கோம். எல்லாரும் உழவர் பூமி இல்லையா அது, அதனால சூரியன் இல்லாம எதுவுமே இல்லையே. அப்புறம் என்ன இருக்கு? சூரியன் தானே எல்லாருக்குமே ஒரு மகத்தான ஒரு ஒரு வளர்ச்சியை கொடுக்குது.
இந்து கலாச்சாரப்படியே வணக்கம்.
அதனால நான் சூரியனை வணங்குறேன். ஆமா, ஏன்னா திராவிட நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோட
வண்டி ஆஃப்.
இந்த நல்லாட்சியில் ஒட்டுமொத்த தமிழகமே தமிழ்நாடே செழித்து கொண்டிருக்கும் வேளையில் ஒட்டுமொத்த இந்தியர்களும் தமிழ்நாட்டை போன்ற ஒரு வளர்ச்சி, தமிழ்நாட்டில் இருக்கும் அந்த அற்புதமான வளர்ச்சி, ஒரு திராவிட மாடல் ஆட்சியினால் அனைத்து துறைகளும் நம்பர் ஒன் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. அனைத்து தரப்பு மக்களும் சகோதரத்துவ உணர்வோடு அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள். அனைத்து தரப்பு மக்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கிறது, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கிறது. ஒரு அற்புதமான ஆக்கப்பூர்வமான ஒவ்வொரு இல்லத்திற்கும் வளர்ச்சியை கொடுக்கும் ஒரு மாபெரும் அரசாக திராவிட மாடல் அரசு, திராவிட நாயகன் அவர்களின் அரசு, மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் இந்த அரசு திகழ்கிறது என்ற இந்த செய்தி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பரவியிருக்கும் இந்த வேளையில் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் திராவிட மாடல் ஆட்சி அமைய வேண்டும் என்ற அந்த இயக்கம் வந்திருக்கும் இந்த வேளையில் அற்புதமான புதிய விடியல் இந்தியாவுக்கும் வரும் என்ற என்ற செய்தி, அந்த உறுதியான செய்தி வந்திருக்கும் இந்த வேளையில் இன்று எனது ஜனநாயக கடமையை இங்கே எனது சொந்த ஊரில், எனது சொந்த கிராமத்தில் கடமையை ஆற்ற வந்துள்ளேன். மகத்தான வெற்றி, மகத்தான வெற்றி இந்தியா கூட்டணிக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னம் உதயசூரியனுக்கும் சரி, மித்த மீதி எல்லா சின்னங்களுக்கும் நிச்சயமாக இந்த இந்த தேர்தல் நிச்சயமாக கிடைக்கும்.
ஜிபே மூலமா பணம் அனுப்புறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூர்ல ஒரு
என்ன பொண்ணு
அது கோவையில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் பிரதானமான போட்டி. இது குறுக்க நெடுக்க ஓடிக்கிட்டு நாங்களும் இருக்கோம் நாங்களும் இருக்கணும் ஒரு சில பேர் கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல இந்த மாதிரி குறுக்கு வேலை பண்றது எதிரணியில் இருக்கும் ஒரு சிலருக்கு மிக கைவந்த கலை. ஒட்டுமொத்த இந்தியாவையே இந்த மாதிரி நூதனமான முறையில் கொள்ளையடித்தவர்கள் இந்த மாதிரி நூதனமான முறையில் வாக்குகளையும் பெறுவதற்கான அந்த ஒரு முயற்சியில் குட்டிக்கரணத்தை எல்லாம் அடித்து பார்ப்பார்கள். எந்த குட்டிக்கரணம் அடித்தாலும் தமிழ்நாட்டில் அவர்களது பருப்பு வேகாது, அந்த வடை ஊசித்தான் போகும்.
எந்த பட்டன் அழுத்தினாலும் எதுக்கு போகுது அப்படின்னு மாதிரி வாக்குல கேரளாவில் ரெண்டு
மாதிரி வாக்குல.
அதுதான் இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி நீண்ட நாட்களாக இருந்து வருகிறது. தேர்தல் ஆணையர்கள் மீதே உங்களுக்கு தெரியும் எப்படி அவர்கள் எல்லாம் நியமிக்கப்பட்டார்கள், யாரை நியமித்திருக்கார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் திராவிட நாயகன் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஜனநாயகத்தின் மீதும் சட்டத்தின் மீதும் முழுமையான ம- மரியாதையும் நம்பிக்கையும் கொண்டுள்ளது. எனவே நாங்கள் அந்த நம்பிக்கையுடன் பயணிக்கிறோம். எங்களது வழக்கறிஞர்கள் எல்லாம் அது குறித்து பல கேஸ்லாம் போட்டிருக்காங்க, பேசிட்டு தேர்தல் ஆணையத்தில் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க.
உள்ள கொண்டு போகாதீங்க.
ஆனால் இப்படி குறுக்கு வழியிலெல்லாம் அஹ், வெற்றி அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் அது சரியா வராது. ஒட்டுமொத்த வெற்றியும் மகத்தான வெற்றியும் மக்களை நம்பி இருக்கும் கூட்டணி, மக்களின் மீது நம்பிக்கை வைத்து மக்களுக்காக உழைத்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் அஹ், தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
எயிட்டீன் எயிட்டீன் நான் எயிட்டீன் தனியாக
அப்பா, தனியா ஒண்ணு நான் ஒண்ணு ஒண்ணு அப்புறம் ஓடிட்டே இருக்கலாம்.
எயிட்டீன்.
சும்மா டைம்.
நான்.
அப்படியே கை கட்டுங்க, போட்டு போட்டுங்க.
தம்பி அங்க நின்று எடுக்கிறான்.
அப்படி கை கட்டுங்க. அண்ணி நல்லா இன்னும் கொஞ்சம்.
ஓகேவா? ஆமா.
நல்லா இருக்கீங்களா?
ஏ வெளியே நிக்கிறதா.
ஆமா ஆமா.